ஸ்ரீ மோட்டிவேஷன் யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை திருடனால் திருட முடியாதது. ரியோகான் டைகு அப்படின்னு ஒரு துறவி ஜப்பான்ல வாழ்ந்து வந்தார். கையெழுத்து அழகியல் நிபுணரும் கூட. ஒரு மலையடி வாரத்துல சின்னஞ்சிறு குடிசையில வசிச்சுட்டு வந்தாரு. அது ஒரு முன்னிரவு நேரம். அவர் குடிசைக்குள் ஒரு திருடன் நுழைந்தான். நெடுந்தூரம் பயணம் செய்த களைப்பு, அதையும் மீறி அந்த குடிசையில ஏதாவது தனக்கு கிடைத்து விடாதா அப்படின்னு அவன் கண்கள் அங்கும் இங்கும் ஏக்கத்தோட அலைப்பாய்ந்துட்டே இருந்தது. அவன் கண்ணில் பட்டவை எல்லாமே மண்பானை, மண் பாத்திரங்கள், கிழிந்த பாய், ஓலைச்சுவடிகள், அவ்வளவுதான். வீடு என்றால் ஏதாவது இருக்க வேண்டுமே, இது என்ன, இந்த குடிசையில எனக்கு உபயோகப்படும்படி ஒன்று கூட இல்லையே அப்படின்னு அவன் அந்த குடிசையை தலைகீழாக புரட்டி போடுவது போல மூலை முடுக்கெல்லாம் தேட ஆரம்பிச்சான். அவனுக்கு பயன்படும் பொருள் ஒண்ணு கூட கிடைக்கல. அந்த நேரத்துல துறவி ரியோகான் குடிசைக்குள்ள நுழைஞ்சாரு. அவரை பார்த்து திகைத்து நின்றான் அந்த திருடன். அவன் திருட வந்திருக்கிறான் அப்படிங்கிறது அவருக்கு புரிந்து போனது. என்னை பார்க்கறதுக்காக வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கிற போல் இருக்கு, பரவாயில்ல உட்காரு அப்படின்னு சொன்னாரு ரியோகான். திருடன் ரியோகானின் இந்த உபசரிப்பை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா அதை வெளிக்காட்டிக்கவும் கொள்ளாம அவரை முறைத்து பார்த்தபடியே இருந்தான். என்ன, உனக்கு பயன்படுற மாதிரி ஒரு பொருள் கூட இந்த குடிசையில கிடைக்கலையா? அவன் இல்லை அப்படிங்கிறது போல தலையசைத்தான். நீ வெறும் கையோட திரும்பி போவது எனக்கு விருப்பம் இல்லை, என்ன செய்யலாம் என்ற ரியோகான் ஒரு கணம் யோசித்தாரு. பிறகு முகம் மலர்ந்தவராக, இதோ நான் அணிந்திருக்கும் இந்த உடை உனக்கு பிடிச்சிருக்கா? அதை பரிசாக பெற்றுக்கொள்ள உனக்கு விருப்பமா அப்படின்னு கேட்டார். திருடன் அவர் சொன்னதை கேட்டு ஆச்சரியமடைந்தான். அவர் அணிந்திருந்த உடையை உற்று பார்த்தான். நன்கு துவைத்த சுத்தமான காவி நிற உடை, இதாவது கிடைச்சதே அப்படின்னு மகிழ்ந்தான். விருப்பம்தான், கொடுங்க அப்படின்னு சொன்னான் திருடன். ரியோகான் ஒரு கணமும் யோசிக்கவே இல்லை. உடனே உடையை களைந்து அவன்கிட்ட நீட்டினாரு. அவன் வாங்கி கொண்டு வெளியே நடையை கட்டினான். அவன் போனதும் ரியோகான் அப்படியே நிர்வாணமாக தரையில அமர்ந்தாரு. குடிசையில ஜன்னல் வழியே வானில் தெரிந்த நிலவை பார்த்தாரு. பாவம், அவனுக்கு இந்த அழகான நிலாவை கொடுத்திருக்கலாம் என்று தனக்குள் சொல்லி கொண்டாரு. இந்த நிகழ்வை அவர் ஒரு கவிதையாகவும் எழுதினார். திருடன் ஜன்னலில் விட்டு சென்றான் நிலவை அப்படின்னு எழுதினாரு. வந்த திருடனுக்கு துறவியிடம் எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிந்தது. ஆனாலும் அவர் அணிந்திருந்த ஒற்றை ஆடையாவது தனக்கு பயன்படும் என கொண்டு போய்விட்டான். ரியோகானுக்கு முற்றும் துறந்த மனநிலை. அவர் ஏமாறக்கூடாது அப்படின்னு விரும்பினாரு. ஆடையை கொடுத்தாரு. இது ஒரு பார்வை. திருடனால திருட முடியாதது அப்படின்னு எத்தனையோ இந்த உலகத்துல இருக்கின்றன. நிலவு, காற்று, சூரியன், இயற்கை இவையெல்லாம் நிரந்தரமானவை. யாராலும் அழிக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாதவை. அதாவது நிரந்தரமானவை.
மனித வாழ்க்கையோ நிலையற்றது. மனிதர்களின் சொத்து, பொருட்கள், பணம், ஏன் உடுத்தும் ஆடை கூட அவர்களுக்கு நிரந்தரமானதாக இல்லை. நிரந்தரமற்ற வாழ்க்கையை வாழும் மனிதர்கள் நிரந்தரமற்ற பொருட்களையே விரும்புகிறாங்க. இது மற்றொரு பார்வை. இன்னும் தேட தேட பல அர்த்தங்கள் புரியக்கூடும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.